தமிழகம் முழுவதும் கிராமங்கள் சாலைகளால் இணைக்கப்பட்டிருக்கிறத உறுதி செய்யணும் அப்படின்னு பாஜக மாநில முன்னாள் தலைவர் annamalai வலியுறுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆளுங்கட்சியான திமுகவோட ஆட்சியை ரொம்பவே கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது பற்றி அவருடைய எக்ஸ் தள பதிவில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே இருக்க அம்மாபாளையம் கிராம ஊராட்சியில் சுமார் 4000 பேர் வசித்து வராங்க. ரெண்டு பக்கமும் பவானி ஆற்றால் சூழப்பட்ட இந்த கிராமத்தில் அருகில் இருக்க நகரங்களுக்கு வேலைக்கு போகிறவங்க அப்படின்னு எல்லாருமே பரிசலில் பவானி ஆற்றை கடந்து செல்ல வேண்டியிருக்கு. வெள்ளப்பெருக்கு காலங்களில் பரிசல் போக்குவரத்து தடைபடுவதால் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவுக்கு சுற்றி போக வேண்டியிருக்கு. குறிப்பாக அவசர மருத்துவ சிகிச்சைக்கு போகும் நோயாளிகள் இதனால் குறித்த நேரத்தில் மருத்துவமனைக்கு போக முடியாமல் உயிரிழப்புகள் பல ஏற்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. பவானி ஆற்றை கடந்து செல்ல உயர்மட்ட பாலம் அமைத்து தர கோரி பல வருஷங்களாக அம்மாபாளைய கிராம பொதுமக்கள் முதலமைச்சர்கிட்டையும் அந்தியூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் நேரடியாக கிராம மக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் அவங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படலை. தமிழகத்தின் இன்னும் பல மாவட்டங்களில் கிராம சாலைகள் அமைக்கப்படாமல் இருக்குது. ஆனால் தமிழகத்தில் 100% சாலைகள் அமைத்து விட்டோம் அப்படின்னு தமிழக அரசு பொய் கூறி வராங்க. முன்னாள் பாரத பிரதமர் அமரர் வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்த பாரத பிரதமரின் கிராம சாலைகள் அமைக்கும் திட்டத்திற்காக மத்திய அரசு தமிழகத்திற்கு கடந்த வருஷம் வர வழங்கிய நிதி 5886 கோடி ரூபாய். அந்த திட்டத்தை முதல்வருடைய கிராம சாலைகள் திட்டம் அப்படின்னு பெயரை மாற்றி அரசாணை வெளியிட்ட திமுக அரசு இதுவரைக்கும் இந்த திட்டத்தின் கீழே அமைத்த சாலைகள் எத்தனை? மத்திய அரசோட திட்டங்களுக்கு பெயரை மாற்றி ஸ்டிக்கர் ஒட்டுவதில் மட்டும்தான் குறியாக இருக்கும் திமுக அரசு அந்த திட்டங்களை நிறைவேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. 2025 வருஷத்துலையும் தமிழக கிராம மாணவ மாணவிகள் கல்வி கற்பதற்காக பரிசலில் பயணம் செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிறது வெறும் விளம்பர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுக ஆட்சியில் தமிழகம் எத்தனை பின்தங்கியிருக்கு அப்படிங்கிறத காட்டுது. வாடகைக்கு ஆட்களை பிடித்து திமுக புகழ் பாட சொன்னால் மட்டும் போதாது, செயல்லையும் அது இருக்கணும் அப்படின்னும் உடனடியாக அம்மாபாளையம் பகுதியில் பவானி ஆற்றை கடக்க உயர்மட்ட பாலம் அமைத்து தரணும் அப்படின்னும் தமிழகம் முழுவதும் கிராமங்கள் சாலைகளால் இணைக்கப்பட்டிருக்கிறத உறுதி செய்யணும் அப்படின்னும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை வலியுறுத்துறேன் அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சியில் ரொம்பவே தமிழகம் இப்போது பின்தங்கியிருக்கு அப்படின்னும், ஆனால் பேருக்கு மட்டும் தமிழகத்தை நாங்கள் முன்னுக்கு வந்துட்டோம் அப்படின்னு இவங்க மார்த்தட்டிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் annamalai தெரிவிச்சிருக்க கருத்து இப்போது அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பு உண்டாக்கியிருக்கு. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.